எதாப்புல யாராவது நல்லா இருக்கீங்களா கேட்போம்ல, தெரிஞ்சாலாட்டும் தெரியாதாகட்டும் லேசா சிரிச்சிட்டோம்னா ஸ்மைல் யூனிவர்சல் வெல்கம்னு சொல்லுவாங்க. லேசா சிரிச்சிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு நட்பு தான். நல்லா இருக்கீங்களா? ஒரு சிலர் நல்லா பதில் சொல்லுவாங்க, ஆ, நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்க. ஒரு சிலர் ஆ இருக்கோம். ஏன்னா முன்ன காலத்துல வேற மாதிரி ஒரு ஒருத்தவங்க வந்து திருச்செந்தூர்ல வச்சு சண்டை போட்டவங்க பாத்துக்கிட்டா கண்டிப்பா பேசணுமாங்க. எங்க அம்மா சொல்லுச்சு, இது இம்மா இது நல்லா இருக்கே, போக்கே தேவையில்லை, அம்மன் வரையும் திருச்செந்தூரே கூட்டு போயிடலாமேன்னு நினைச்சேன். எதுக்கு திருச்செந்தூர்ல போன? அது சமுத்திரம். எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா அதெல்லாம்? அது சமுத்திரம். சமுத்திரம்னா கடல், கடல்னா எல்லா நதியும் ஒன்னா சேர்ந்துரும். இது வேற நதி, இது வேற நதி, இது இந்த நதின்னு எந்த காரணத்தை கொண்டு அந்த கடல் பிரிச்சு காட்டாது. அப்படி அந்த பிரிவினை இருக்கக்கூடாது. அதனால சண்டை போட்டவங்கனாலும் சரி, பரம்பரை பகையா இருந்தாலும் சரி, திருச்செந்தூர்ல பார்த்துட்டா வாங்கன்னு கேட்கணும், பேசணும், பனங்கிழங்கு வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிடணும். ஆனா இப்ப சூழ்நிலை வாங்க திருச்செந்தூர்ல போய் சண்டை போட்டு வந்துடுறாங்க. இப்படி இப்படியான சூழ்நிலைகளும் இருக்கு. நம்ம எப்பயுமே நீங்க வச்சிருக்கிற அந்த தீம் மாதிரி ஒன்றிணைவோம் சாதனை செய்வோம் அப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், முன்னேறிடலாம். அதற்கான காரணங்களை, அதற்கான அடிப்படைகளை எல்லாம் நம்ம முன்னோர்கள் சேர்த்து சேர்த்து வச்சிருக்காங்க. அதையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா உடைச்சுக்கிட்டே இருக்கும். எப்ப சேர்ந்திருக்கோம் அப்படின்னா, நாடுகள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்கிறது. எல்லா நாடும் ஒன்றோடு ஒன்று நட்பு பாராட்டி கொள்ளணும் முயற்சி பண்ணுது, ஆயுத கிடங்கோட முயற்சி பண்ணுது அப்படிங்கிறதா பிரச்சனை. எல்லாரும் ஆயுத கிடங்கு வச்சிருக்காங்க, எல்லாரும் நாட்டுக்குன்னு ஒரு படை வச்சிருக்காங்க. தன் நாட்டு மக்களை காக்க வேண்டிய அவசியம் இந்த நாடுகளுக்கு இருக்கும் வரை சேர்ந்திருப்பது அமைதி அப்படிங்கிறது கேள்விக்குறியாதான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஐநாவுல ஒரு மாநாடு நடக்கு. தொண்ணூத்தி ரெண்டுனா நான் நான் பிறந்த வருஷம் அது தொண்ணூத்தி ரெண்டு. ஐநால மாநாடு நடக்குது. அங்க ஒரு பெண் ஒரு பெண் குழந்தை பேசுறாங்க, பதினெட்டு வயசு அவங்க அங்க பேசையில, சுசுகி அவங்க பேரு. அவங்க கேக்குறாங்க, கேக்குற கேள்வி இதுதான். அந்த கேள்வியை உங்கள் முன் வைத்து விட்டு நான் விடைபெறலான்னு இருக்கேன். என்ன கேக்குறாங்க அப்படின்னா, இப்ப நம்ம பிள்ளை அழுதுச்சுன்னா என்ன செய்வோம்? தோல்ல தூக்கி போட்டு சரிம்மா சரிம்மா, சரியா போகுமா சரியா போகுமா சரியா போயிடும்மா சொல்லுவோம்ல. அது மாதிரி அவங்க நாட்டுல மத்த ஆங்கில நாடுகள்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, all right all right all right அப்படின்னு சொல்லுவாங்க. சுசுகி கேட்கிறாள், நீங்கள் குழந்தைகள் அழும் போதும், வருத்தப்படும் போதும், துன்பப்படும் போதும், ஏங்கி நிற்கும் போதும் உங்கள் குழந்தைகளை தூக்கி all right all right all right, சரியா போகும் சரியா போகும்னு சொல்றீங்களே, சரியா போறதுக்கு ஏதாவது சரியா செஞ்சு வச்சிருக்கீங்களா என்று கேட்கிறேன்.
அவள் கேட்ட கேள்வி இதுதான். ஆல் ரைட் அப்படின்னா ஆல் ரைட் ஆவதற்கு நாம் என்ன செய்து வைத்திருக்கிறோம்? நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு குறைந்தபட்சம் ஒரு மரமாவது நட்டு வச்சிருக்கோமா அப்படிங்கிற கேள்வியோட வாழ்வதற்கு பொருள் வேண்டும், நாம் வாழ்வதிலும் பொருள் வேண்டும் அப்படின்னு கவிஞர் தாராபாரதி சொல்லுவாரு. நம் வாழ்க்கைக்கான பொருளை ஈட்டுவோம், இல்லாதவர்களுக்கு கொடுத்து நாம் வாழ்வதிலும் பொருள் உண்டு என்று சொல்லுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.